ஒரு வாரத்துக்கு முன்பு நான் ரிப்போர்ட் கார்டு கொடுத்தோம் மத்திய அரசு சார்பாக பாருங்க இதெல்லாம் செஞ்சிருக்கோம் அதே நேரத்தில் நம்முடைய தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்து சொன்னோம் இன்னைக்கு ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் நான்கு ஆண்டுகள் முடிச்சு ரிப்போர்ட் கார்டு கொடுக்கட்டும் எத்தனை முடிச்சிருக்கேன் வாக்குறுதி ஒன்னு வாக்குறுதி அஞ்சு வாக்குறுதி ஒன்பது சொல்லட்டும் அதை விட்டு விட்டு பி டீம் ஏ டீம் எலெக்ஷன் நேரத்தில் பேசினாங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க ஓ அப்ப நீங்க வேலையே செய்யல மக்களை குழப்புவதற்காக இன்னொரு நீங்க பி டீம் ஏ டீம் பேசுறீங்கன்னா மக்கள் நினைப்பாங்க ஆனா ஏன்னா ரொம்ப அரசியல் கேள்விக்குள்ள போலீங்கன்னா நிறைய அரசியல் சாராத தலைவர்கள் நம்மளோட இருக்கிறாங்க நான் ஒரு அரசியல் கேள்வி எடுத்து ஏதாச்சும் ஒருத்தர் அட்டாக் பண்ணும்போது இவங்களுக்கு அது அன்கம்ஃபர்டபுளா இருக்கும் அதனால இன்னொரு பிரெஸ் மீட்ல நம்ம நிறைய கேள்விகள் பேசுவாங்க எதுங்கண்ணா நிலைப்பாடு முற்றிலும் மாறுபட்ட விலை நிலைப்பாடுங்கண்ணா ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நம்ம கொள்கை உங்களுக்கு தெரியும் டிவி கேவை பொறுத்த வரைக்கும் அவங்க கொள்கை தெரியும் தேர்தல் வர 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 எல்லா கட்சிகளும் இன்னும் தங்களுடைய கொள்கையை தான் போறாங்க அதனால் என்னை பொறுத்தவரை முதலிருந்து நான் சொல்வதுங்கன்னா ஒரு கூட்டணியும் பொருந்தக்கூடிய கூட்டணி பொருந்தா கூட்டணி இரண்டையும் நம்ம பார்க்கணும் கொள்கை எதிரி யாருன்னு நம்ம பார்க்கணும் டிவி கேவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து மேல பிஜேபி எதிரி கீழே டிஎம்கே எதிரின்னு சொல்லி அவங்க அரசியல் பண்றாங்க இதெல்லாம் மக்கள் மன்றத்தில் நம்ம வச்சிருவோம் எந்த கூட்டணியும் இன்னும் முழுமையடையாமல் இருக்கு இன்னும் முழுமை அடையாம இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பேசிட்டு இருக்காங்க தேமுதிக ஜனவரியில சொல்கிறோங்கிறாங்க

அதே கல்ல உடுமலை பெற்ற பொள்ளாச்சியில் தலைவர்கள்லாம் வந்து நாமளும் குடிச்சு அந்த கல் போராட்டம் ஆரம்பித்து வச்சோம் இன்னைக்கு ஒரு தடையை உடைத்து ஒரு போராட்டம் செய்வது எனக்கு அதில் உடன்பாடு இல்லைங்கன்னா தடையை நீக்கிறோன்னு நாங்க சொல்றோம் ஏன்னா நாளைக்கு அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் மக்கள் பிரதிநிதிகளாக அரசு இயந்திரத்தில் வந்து உட்காரும் பொழுது அவங்க கையெழுத்து போட்டு டெசிஷன் எடுக்கணும் நாளைக்கு டெசிஷன் எடுக்கக்கூடிய இடத்துக்கு அவங்கெல்லாம் ஒரு காலத்துல வர போகிறாங்க அப்படி இருக்கும் பொழுது இல்ல நாங்க காவல்துறையை தாண்டி மரத்து மேல ஏறி நாங்க கல்லை இறக்கி கொண்டு வந்து குடிக்கணும் எனக்கு தனிப்பட்ட முறையில் உடன்பாடு இல்லை அது ஒரு பெருமக்கள் முழு உரிமை இருக்கு பண்றாங்க ஒரு அரசியல் தலைவர்களாக நாம் அதை செய்யும் பொழுது மக்கள் நம்மளை பார்க்கறாங்க நாளைக்கு உங்க கையில நாங்க ஆட்சி அதிகாரம் கொடுக்கும் பொழுது அந்த ஆட்சி அதிகாரத்தை எப்படி பயன்படுத்த போறீங்க சில இடத்துல காமா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு ஆனால் நாம் முழு ஆதரவு கொடுக்கிறோம் அதுக்குன்னு ஜி கே நாகராஜனோ நீங்களோ போய் ஒரு மரத்து மேல ஏறி பானை உடைச்சு காவல்துறையிட்ட சண்டை போட்டு நீங்க ரோட்ல கல்ல குடிப்பீங்களான்னு கேட்டீங்கன்னா நாங்கள் அதை செய்ய போவது இல்லை சட்டப்படி தடையை தகர்த்து விட்டு களத்துக்கு வர்றோம் ஏன்னா அதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கான அழகு அதே நேரத்தில் அது சீமான ஸ்டைல் நான் சொல்றனால சீமானவர்கள் நான் கிரிட்டிசைஸ் பண்றேன்னு கிடையாதுனா அது அவரு ஸ்டைல் முதல்ல இருந்து அவருடைய அரசியல் அந்த ஸ்டைல பண்ணுன்னு விரும்புறாங்க பாரதிய ஜனதா கட்சி ஒரு பொறுப்பான கட்சி மத்திய ஆட்சியில் இருக்கும் நாங்கள் ஒன்றொன்றும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பண்ணணும் அப்படின்னாங்கன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு அழகில்லை அதனால் எங்களுடைய ஆதரவு கல் இறக்கும் போராட்டத்திற்கு இருக்கு விவசாயிகளுக்கு எங்களுடைய ஆதரவு கல்லை கல்லின் மீது இருக்கக்கூடிய தடையை நீக்குவதற்கு இருக்கு அதை சட்டப்படி நீக்கிவிட்டு நாங்கள் களத்துக்கு வர்றோம் ஆனா நீங்க மரத்தை மேலேறி பானையை கட்டி இறக்கி கொண்டு வந்து குடிப்பீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு விவசாயிகள் இறக்கி கொண்டு வரும் பொழுது குடிக்கணும் மேல போட்டு காட்சிப்படி நாங்கள் அதை செய்யும் பொழுது வேறு தரப்பட்ட மக்களும் நாளைக்கு உங்க கையில நாங்க சட்டம் ஒழுங்கு கொடுக்கும் பொழுது அதை சரியா பயன்படுத்துவீங்க அப்படிங்கற டவுட் அவங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கறதுக்காகத்தான் இந்த விஷயத்தை பொறுத்தவரை எனக்கு சின்ன ஒரு மாற்று இருக்கு அதே நேரத்துல சீமான் அவர்கள் மீது பெரும் மரியாதை வைத்திருக்கக்கூடிய மனிதன் ஆனா சிவில் ஆனா சிவில் ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் அது விவசாயிகளுக்கு எல்லாம் எந்த காலத்துலயே அது பொருந்தாதுங்கண்ணா அத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அதெல்லாம் மாச சம்பளம் வாங்குறவங்க மாச மாசம் இஎம்ஐ கட்டுறவங்க அவங்க சரியா கட்டுறாங்களாங்கிறக்காக தான் சிபில் ஸ்கோரே வந்துச்சு அது விவசாயிகள் போற மாச சம்பளமே வாங்காதவங்க வருஷத்துக்கு ஒரு அறுவடை பண்ணி ஒரு நேரத்துல பணம் வரும் ஒரு நேரத்துல பணம் வராது ஆட்டுக்குட்டி ஒரே நேரத்துல விற்க மாட்டாங்க பக்கத்து தோட்டத்துல கடன் வாங்கி மகசூல் வந்த பிறகு கடனை கட்டுறவங்க அவங்களுக்கு எந்த காலத்திலயும் சிபில் ஸ்கோர் பொருந்தாது அது மாநில அரசும் உணர்ந்து அது வேண்டாம்னு திரும்ப அது பேக் அடிச்சுட்டாங்க அதனால் சிவில் ஸ்கோர் விவசாயிகளுக்கு யாராச்சும் கொண்டு வரணும்னு அது ஒரு ஒரு மோசமான வாதம் அது நிச்சயமா சாத்தியமில்லாத சாத்தியம் இல்லாத நாங்கள் சொல்றோம் நாங்கள் சொல்றோம் இன்னைக்கு நாடாளுமன்றத்துல மக்கள் தொகை அடிப்படையில் எம்பிக்களுடைய எண்ணிக்கை நிர்ணயம் செய்ய போவது கிடையாது அப்படின்னு நான் சொல்லீங்கன்னா உள்துறை அமைச்சர் சொன்னது சொல்றேன் அதனால ஒருத்தருக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னு கணக்கு கிடையாது அதனால் இந்த முறை நடக்க போவது நாடா கூடிய புதிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்த பிறகு அதை வைத்து எம்பிக்களை தீர்மானிக்க போவது கிடையாது அதனால் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கற்பனை திறனை வளப்படுத்திக் கொள்வதற்காக தேவையில்லாத சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார் ஒரு அணிதாங்கண்ணா நேற்று அன்புமணி அண்ணன் பேசினாங்க சென்னையில் நான் பார்த்தேன் அன்புமணி அவர்களை பொறுத்தவரை அவருடைய தந்தையாரன் மீது எப்பொழுதும் மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கிறாங்க இது ஒரு சின்ன ஒரு இடர்பாடாகத்தான் நான் பார்க்கிறேன் இது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாதுங்கன்னா ஒரு குடும்பத்தில் இயற்கையாக வர்றது தான் அவரை கட்டிக்காத்தவர் சமூக போராட்டத்தில் ஈடுபட்டவங்க அவருக்கு ஒரு விஷன் இளையவர் இவருக்கு ஒரு விஷன் அதனால் இதெல்லாம் மிக வேகமாக இதெல்லாம் தீர்ந்து ஒற்றுமையாக பலமான பாமக களத்திலே வளம் வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அதெல்லாம் கிடையாதுங்கண்ணா ராமதாஸ் ஐயாவின் மீது மருத்துவர் ஐயாவின் மீது டாக்டர் ஐயாவின் மீது மிகப்பெரிய மரியாதையை பிரதமர் வச்சிருக்கிறாங்க சேலம் மாநாட்டில பிரதமர் அவர்கள் கட்டிப்பிடிச்சு சொன்னாங்க இந்தியாவுடைய தலை சிறந்த சமூக போராளி அப்படின்னு பிரதமர் அவர்கள் மருத்துவர் ஐயாட்ட சொல்லும் போது பக்கத்துல நின்றுட்டு இருந்தேன் பக்கத்துல நின்று அதைத்தான் அன்புமணி அண்ணா அவங்க நேற்று ஸ்டேஜ்ல சொன்னாங்க பிரதமர் அவர்கள் அவ்வளவு பெரிய மரியாதை ஐயாவின் மீது வைத்திருக்கும் போது ஐயாவும் அந்த மரியாதை வச்சிருக்கிறாங்க

பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இந்தியாவில் எந்த பிராந்திய கட்சிகளும் துண்டாட வேண்டும் என்கின்ற எண்ணம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை உதாரணத்துக்கு நான் பீகார் உங்களுக்கு நிதிஷ்குமார் அவர்களை விட அதிகமாக நாம சீட்டுகளை பெற்ற பிறகு கூட நிதிஷ்குமார் அவர்களை முதலமைச்சராக ஆக்கி உட்கார வச்சிருக்கோம் அதே போல மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவில் தனி மெஜாரிட்டி வந்த பிறகு கூட கூட்டையில் இருக்கக்கூடியவங்க துணை முதலமைச்சர்களாக இருக்கிறாங்க இதெல்லாமே பாரதிய ஜனதா கட்சி மெஜாரிட்டி பாருங்க இவங்கெல்லாம் கூட்டணியில் அங்கமே கொடுக்கல திமுக திமுகவை பொறுத்தவரை அவங்க மைனாரிட்டியாக இருக்கும் பொழுது கூட கூட்டணியில் காங்கிரஸ் இடமில்லை அதனால் இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு திமுக அருகதை இல்லை நம்ம தனி மெஜாரிட்டியில மகாராஷ்டிராவில் வந்தும் துணை முதலமைச்சர்கள் கூட்டணியில் இருக்கிறாங்கன்னா அதே போல பீகார்ல அதிகப்படியான சீட்டுகள் வந்தும் முதலமைச்சராக நாம இல்லை அதனால திமுக தயவு செய்து கூட்டணி பாடத்தை நமக்கு எடுக்க வேண்டாம் அது அன்பு அண்ணன் வீரமணி அவர்களுக்கு சொல்லிக்கிறேன் அவருடைய அரசியல் வேறு எங்க அரசியல் வேறு வயதுக்கு மரியாதை கொடுக்கணும் அதனால பிதற்றிக் கொண்டிருக்கின்றார் என்று தான் சொல்லுவேன் எதைங்கண்ணா எதிங்கண்ணா அண்ணே ரகுபதி அவர்களை யாரோ புரிஞ்சுக்கணுங்கன்னா தமிழ்நாட்டுல இந்து முன்னணி என்கின்ற அமைப்பு இருக்கு அந்த அமைப்பு எப்பொழுதுமே தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஐயா ராமகோபாலன் அவர்கள் காலத்திலிருந்து மிக மிக ஆக்ரோஷமாக இந்து மக்களுக்கு பேசக்கூடிய ஒரு அமைப்பு அதே நேரத்தில் சிறுபான்மையை மக்களை எங்கேயுமே போய் அவங்க எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தலை இந்து மக்களுக்காக அந்த அமைப்பை எல்லோரோடு இணைந்து ஜூன் இரண்டாம் தேதி மதுரையில் முருகர் மாநாடு ஏற்பாடு பவன் அவர்கள் தலைமை விருந்தினராக அந்த நிகழ்ச்சிக்கு வர்றாங்க அமைதியான வழியில மக்களை வர சொல்றாங்க மிக முக்கியமாக உயர் நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி நடக்குது காவல்துறை அனுமதி மறந்த பிறகு உயர் நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி இதை பண்றாங்க அப்படி இருக்கும் பொழுது யாருக்கு இதனால் பிரச்சனை வருதுங்கன்னா முருகர் பேரை எடுத்தவுடன் எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் பதற்றப்பட வேண்டும் எதற்காக ரகுபதி அவர்கள் கையில சட்டம் கையில வச்சிருக்கார் நீதிமன்றம் அனுமதி கொடுத்த பிறகு ரகுபதி அவர்கள் இது போன்று பேசினால் நீதிமன்ற அவமதிக்கிறான்னு தானே அர்த்தம் கையில சட்டத்துறையை வைத்துக்கொண்டு கொண்டு நீதிமன்ற அனுமதி வழங்கிய பிறகு ஏன்னா காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை என்ன சொன்னாங்க முருகர் மாநாடு நடந்தால் சட்டம் ஒழுங்கு ஏற்படும் நீதிமன்றம் அதற்கு ஒத்துக்கல பர்மிஷன் கொடுத்துட்டாங்க அதன் பிறகும் சட்டத்துறை அமைச்சர் பேசுறாங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பாகத்தான் நான் பார்க்கின்றேன் சட்டத்துறை அமைச்சரே இந்த மாதிரி பேசுனாங்கன்னா சட்டம் தமிழ்நாட்டில் நிலையா இருக்கும்னு எப்படி நம்ம நம்புறதுங்கண்ணா நன்றி அண்ணா எனக்கு தெரிலீங்க இது சம்பந்தமாக ஆளுநருனுடைய பிஆர்ஓ ராஜ்பவனுடைய அதிகாரிகள் தான் பதில் சொல்லுங்கண்ணா அந்த ஃபைல் போச்சா எங்க இருக்கு காரணம் இதுதானா காரணம் வேறா யூஜிசி நாம்ஸ ஃபாலோ பண்ணிருக்காங்களா இதையெல்லாம் ஆளுநர் மாளிகை தெளிவுபடுத்த முதலமைச்சர் குற்றச்சாட்டு வைத்த பிறகு ஆளுநருடைய மாளிகை அதிகாரிகள் நிச்சயமாக இதை தெளிவுபடுத்துவார் நம்புகின்றேன் ஏன்னா நான் இதுல லூப்ல இல்லைங்கன்னா தெரியாதுங்க பிரதமரை பொறுத்தவரை சைப்ரஸ் நாட்டுக்கு சென்றிருக்கக்கூடிய முதல் இந்திய பிரதமராக பிரதமருடைய வருகை அமைந்திருக்கிறது சைப்ரஸ் நாட்டினுடைய பிரதமரே முதல் முறையாக விமான நிலையத்துக்கு வந்து வாசலுக்கு வந்து பிரதமரை அழைப்பாளராக இந்தியாவை கூப்பிட்டு இருக்கிறாங்க கனடாவுடைய பிரதமர் கூப்பிட்டு இருக்கிறாங்க இந்த ஜி செவன் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மீட்டிங்கா நான் பாக்குறேங்கன்னா ஒரு பக்கம் ஈரான் ஈரான் ஈரா இஸ்ரேல் போர் சூழல் போய் கொண்டிருக்கிறது ரஷ்யா உக்ரைன் போர் நடந்து கொண்டிருக்கிறது அமெரிக்காவுக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் நம்ம பார்க்கறோம் லாஸ் ஏஞ்சலஸ் எல்லாம் அதனால இன்னைக்கு பிரதமருடைய நம்முடைய பிரதமருடைய வாதம் ஜி அமைப்புல மிக முக்கியமா இருக்கும் ஏன்னா நேத்து இந்த எஸ் சிஓங்கிற அமைப்பு இருக்கு பாகிஸ்தான் அதுல இருக்கிறாங்க இவங்க எல்லாம் சேர்ந்து அதை வேற மாதிரி மாத்த பாக்குறாங்க இஸ்லாம் வெர்சஸ் ஜியூ அப்படிங்கிற மாதிரி மாத்த பாக்குறாங்க ஆனா பிரதமரை பொறுத்தவரை இரண்டு நாடுகளும் அமைதியா பேச்சுவார்த்தை மூலமா போங்கன்னு அந்த எஸ் சிஓ கையெழுத்துல நம்ம கையெழுத்து போடல ஏன்னா பாகிஸ்தான் உள்ளே இருந்து அது இஸ்லாம் வெர்சஸ் ஜூவிஷன் மாத்துறாங்க நிச்சயமாக நம்முடைய பிரதமருடைய மாநாட்டில் கனடா முக்கியத்துவம் வாய்ந்த வாதமாக உலக தலைவர்களுக்கு இருக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கு எந்த குழப்பம் இல்லைங்க நான் ஒரு பிரஸ் மீட்ல சொல்றேன் தனிப்பட்ட கருத்து அதே நேரத்தில் கட்சியினுடைய தொண்டன் அமித்ஷா சொல்றாங்க இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க நேற்று சொல்றாங்க கூட்டணி ஆட்சியில தான் நாங்க பி எம் கே இடம்பெறுவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க அன்புமணி ராமதாஸ் அவங்க சொல்றாங்க தேமுதிக அவங்க அந்த கருத்தை வெளியே வைக்கிறாங்க அதனால இன்னைக்கு இது பேச வேண்டிய சப்ஜெக்ட் இல்லைங்கன்னா எல்லா கட்சிகளும் வளர்ந்திருக்கிறாங்க எல்லா கட்சிகளும் உழைச்சிருக்கிறாங்க எல்லா கட்சிகளும் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் அதனால யார் பேசுவதும் தவறு கிடையாது அதனால எல்லாமே பொறுத்திருங்க கரெக்டான நேரத்துல சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசட்டும் அதுவரை பொறுமையா இருக்கும் அதுக்குள்ள நான் போக விரும்பலைங்கன்னு என்ன எலெக்ஷன் சூடு வரல யாரும் அறிவிக்கல அதெல்லாம் சரியான நேரத்தில் வரும்பொழுது நம்முடைய தலைவர்கள் அதை அறிவிக்கட்டும் அதை வரை காத்திருப்போம் பத்திரிக்கை நண்பர்கள் உங்களுடைய நேரத்தை கொடுத்து இவ்வளோ பிறகு வந்திருக்கிறீங்க நன்றிய தெரிவிச்சுக்கிறேன் ஈரோடு மாவட்டம் சிவகிரி பகுதியில் விலாங்காட்டு வளசு மேகர் தோட்டம் அந்த பகுதியில் நாம் இன்னைக்கு வந்து போன செவ்வாய்க்கிழமை இரவு கொடூரமான முறைய முறையில் படுகொலை செய்யப்பட்ட ஐயா ராமசாமி கவுண்டர் அவர்கள் அவருடைய துணைவியார் அவங்களுடைய இல்லத்திற்கு சென்று அவங்கள சந்திச்சுட்டு குழந்தைங்கள்லாம் பார்த்துருப்பாங்க அதே நேரத்தில் நம்முடைய தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்து சொன்னோம் இன்னைக்கு ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் நான்கு ஆண்டுகள் ரிப்போர்ட் கார்டு கொடுக்கட்டும் எத்தனை முடிச்சிருக்கேன் வாக்குறுதி ஒன்று வாக்குறுதி அஞ்சு வாக்குறுதி ஒன்பது சொல்லட்டும் அதை விட்டு விட்டு பி டீம் ஏ எலெக்ஷன் நேரத்தில் பேசினாங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க ஓ அப்ப நீங்க வேலையே செய்யல மக்களை குழப்புவதற்காக இன்னும் நீங்க பீட்டி மேட்டி பேசுறீங்க மக்கள் நினைப்பாங்க ஆனா ஏன்னா ரொம்ப அரசியல் கேள்விக்குள்ள போலீங்கன்னா நிறைய அரசியல் சாராத தலைவர்கள் நம்மளோடு இருக்கிற நான் ஒரு அரசியல் கேள்வி எடுத்து ஏதாச்சும் ஒருத்தர் அட்டாக் பண்ணும்போது இவங்களுக்கு அது அன்கம்ஃபர்டபுளா இருக்கும் அதனால இன்னொரு பிரஸ் மீட்ல நம்ம நிறைய கேள்விகள் பேசுவாங்க நிலைப்பாடு முற்றிலும் மாறுபட்ட விலை நிலைப்பாடுங்கண்ணா ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நம்ம கொள்கை உங்களுக்கு தெரியும் டிவி கேவை பொறுத்த வரைக்கும் அவங்க கொள்கை தெரியும் தேர்தல் வர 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 எல்லா கட்சிகளும் இன்னும் தங்களுடைய கொள்கையை தெளிவுபடுத்தத்தான் போகிறாங்க அதனால் என்னை பொறுத்தவரை முதலிருந்து நான் சொல்வதுங்கன்னா ஒரு கூட்டணியும் பொருந்தக்கூடிய கூட்டணி பொருந்தா கூட்டணி இரண்டையும் நம்ம பார்க்கணும் கொள்கை எதிரி யாருன்னு நம்ம பார்க்கணும் டிவி கேவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து மேலே பிஜேபி எதிரி கீழே டிஎம்கே எதிரின்னு சொல்லி அவங்க அரசியல் பண்ணுறாங்க இதெல்லாம் மக்கள் மன்றத்தில் நம்ம வச்சுருவோம் எந்த கூட்டணியும் இன்னும் முழுமையடையாமல் இருக்குது இன்னும் முழுமையடையாமல் இருக்குது பாட்டாளி மக்கள் கட்சி பேசிட்டு இருக்காங்க தேமுதிக ஜனவரியில சொல்றோங்கிறாங்க அதே நேரத்துல திமுகவினுடைய கூட்டணி நிலையா இருக்கா அங்கேயும் நிலையா இல்ல திருமாவரம் என்ன சொல்றாங்க நேத்து பேச வேண்டிய இடத்துல மீசையை முறுக்கி பேசுவாங்கறாரு சோ எப்போ பேசுவாருன்னு நாங்களும் காத்துருக்குறோம் அதனால எந்த கூட்டணியுமே முழுமையாக முடிவடையாத நிலைமையில இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருப்பதுதான் சரிங்கண்ணே அட இல்லைங்கண்ணே அண்ணா அண்ணே ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணுங்கண்ணே கல் போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவு எங்களுக்கு இருக்கு அதே கல்ல உடுமலை ஒரு தலைவர்கள் செய்வது எனக்கு அதில் உடன்பாடு இல்லைங்கன்னா தடையை நீக்கிறோம் நாளைக்கு அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் மக்கள் பிரதிநிதிகளாக அரசு இயந்திரத்தில் வந்து உட்காரும் பொழுது அவங்க கையெழுத்து போட்டு டெசிஷன் எடுக்கணும் நாளைக்கு டெசிஷன் எடுக்கக்கூடிய இடத்துக்கு எல்லாம் ஒரு காலத்துல வர போறாங்க அப்படி இருக்கும் பொழுது இல்லை நாங்கள் காவல்துறையை தாண்டி மரத்து மேலே ஏறி நாங்க கல்லை இறக்கி கொண்டு வந்து குடிக்கணும் அப்படிங்கிறதுல எனக்கு தனிப்பட்ட முறையில் உடன்பாடு இல்லை அது இன்னைக்கு ஒரு விவசாய பெருமக்கள் செய்யறதுக்கு முழு உரிமை இருக்கு மரம் வச்சிருக்கிறாங்க பண்றாங்க ஒரு அரசியல் தலைவர்களாக நாம் அதை செய்யும் பொழுது மக்கள் நம்மளை பார்க்கறாங்க நாளைக்கு உங்கள் கையில் நாங்கள் ஆட்சி அதிகாரம் கொடுக்கும் பொழுது அந்த ஆட்சி அதிகாரத்தை எப்படி பயன்படுத்த போறீங்க சில இடத்துல காமா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு ஆனால் நாம் முழு ஆதரவு கொடுக்குறோம் அதுக்குன்னு ஜி கே நாகராஜனோ நீங்களோ போய் ஒரு மரத்து மேலே ஏறி பானை உடைச்சு காவல்துறையிட்ட சண்டை போட்டு நீங்கள் ரோட்டில் கல்லை குடிப்பீங்களான்னு கேட்டீங்கன்னா நாங்கள் அதை செய்ய போவது இல்லை சட்டப்படி தடையை தகர்த்து விட்டு களத்துக்கு வர்றோம் ஏன்னா அதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கான அழகு அதே நேரத்தில் அது சீமானன்ன ஸ்டைல் நான் சொல்கிறனால சீமானவர்கள் நான் கிரிட்டிசைஸ் பண்ணுறேன்னு கிடையாதுனா அது அவரு ஸ்டைல் முதல்லிருந்து அவருடைய அரசியல் அந்த ஸ்டைலில் பண்ணுன்னு விரும்புகிறாங்க பாரதிய ஜனதா கட்சி ஒரு பொறுப்பான கட்சி மத்திய ஆட்சியில் இருக்கும் நாங்க ஒன்றொன்றும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பண்ணணும் அப்படின்னாங்கன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு அழகில்லை அதனால எங்களுடைய ஆதரவு கல் இறக்கும் போராட்டத்திற்கு இருக்கு விவசாயிகளுக்கு எங்களுடைய ஆதரவு கல்லை கல்லின் மீது இருக்கக்கூடிய தடையை நீக்குவதற்கு இருக்கு அதை சட்டப்படி நீக்கிவிட்டு நாங்க களத்துக்கு வர்றோம் ஆனா நீங்க மரத்த மேலேறி பானையை கட்டி இறக்கி கொண்டு வந்து குடிப்பீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு விவசாயிகள் இறக்கி கொண்டு வரும் பொழுது குடிக்கிறோம் ஏச எங்க மேல போட்டுங்க காட்சிப்படி நாங்க அதை செய்யும் பொழுது வேறு தரப்பட்ட மக்களும் நாளைக்கு உங்க கையில நாங்க சட்டம் ஒழுங்கு கொடுக்கும் பொழுது அதை சரியா பயன்படுத்துவீங்க அப்படிங்கிற டவுட் அவங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கறதுக்காகத்தான் இந்த விஷயத்தை பொறுத்தவரை எனக்கு சின்ன ஒரு மாற்று இருக்கு அதே நேரத்துல சீமான் அவர்கள் மீது பெரும் மரியாதை வைத்திருக்கக்கூடிய மனிதன் ஆனா சிபில் ஆனா சிவில் ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் அது விவசாயிகளுக்கு எல்லாம் எந்த காலத்துலயும் அது பொருந்தாதுங்கண்ணா அத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அதெல்லாம் மாச சம்பளம் வாங்குறவங்க மாச மாசம் இஎம்ஐ கட்டுறவங்க அவங்க சரியா கட்டுறாங்களாங்கிறக்காக தான் சிபில் ஸ்கோரே வந்துச்சு அது விவசாயிகள் போற மாச சம்பளமே வாங்காதவங்க வருஷத்துக்கு ஒரு அறுவடை பண்ணி ஒரு நேரத்துல பணம் வரும் ஒரு நேரத்தில் பணம் வராது ஆட்டுக்குட்டி ஒரே நேரத்தில் விற்க மாட்டாங்க பக்கத்து தோட்டத்துல கடன் வாங்கி மகசூல் வந்த பிறகு கடனை கட்டுறவங்க அவங்களுக்கு எந்த காலத்திலயும் சிபில் ஸ்கோர் பொருந்தாது அது மாநில அரசும் உணர்ந்து அது வேண்டான்னு திரும்ப பேக் அடிச்சுட்டாங்க அதனால சிபில் ஸ்கோர் விவசாயிகளுக்கு யாராச்சும் கொண்டு வரணும்னு நினைச்சாங்கன்னா அது ஒரு மோசமான ஒரு வாதம் அது நிச்சயமா நடைமுறையில் சாத்தியம் இல்லாத நாங்கள் சொல்றோம் நாங்கள் சொல்றோம் நாடாளுமன்றத்தில் மக்கள் தொகை அடிப்படையில் எம்பிக்களுடைய எண்ணிக்கை நிர்ணயம் செய்ய போவது கிடையாது உள்துறை அமைச்சர் ஒருத்தருக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கிறாங்க கிடையாது அதனால் இந்த முறை நடக்க போவது நாடா இருக்கக்கூடிய புதிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்த பிறகு அதை வைத்து எம்பிக்களை தீர்மானிக்க போவது கிடையாது அதனால் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கற்பனை திறனை வளப்படுத்திக் கொள்வதற்காக தேவையில்லாத சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார் ஒரு அண்ணா நேற்று அன்புமணி அண்ணன் பேசினாங்க சென்னையில் நான் பார்த்தேன் அன்புமணி அவர்களை பொறுத்தவரை அவருடைய தந்தையாரன் மீது எப்பொழுதும் மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கிறாங்க இது ஒரு சின்ன ஒரு இடர்பாடாகத்தான் நான் பார்க்கிறேன் இது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாதுங்கன்னா ஒரு குடும்பத்தில் இயற்கையாக வர்றது தான் அவர் கட்டி காத்தவர் சமூக போராட்டத்தில் ஈடுபட்டவங்க அவருக்கு ஒரு விஷன் இளையவர் இவருக்கு ஒரு விஷன் அதனால் இதெல்லாம் மிக வேகமாக இதெல்லாம் தீர்ந்து ஒற்றுமையாக பலமான பாமக களத்திலே வளம் வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அதெல்லாம் கிடையாதுங்கண்ணா ராமதாஸ் ஐயாவின் மீது மருத்துவர் ஐயாவின் மீது டாக்டர் ஐயாவின் மீது மிகப்பெரிய மரியாதையை பிரதமர் வச்சிருக்கிறாங்க சேலம் மாநாட்டில் பிரதமர் அவர்கள் கட்டிப்பிடிச்சு சொன்னாங்க இந்தியாவினுடைய தலை சிறந்த சமூக போராளி அப்படின்னு பிரதமர் அவர்கள் மருத்துவர் ஐயாட்ட சொல்லும் போது பக்கத்துல நின்றுட்டு பக்கத்தில் பக்கத்துல நின்று இருந்தாங்கன்னா அதைத்தான் அன்புமணி அண்ணாவுங்க நேற்று ஸ்டேஜ்ல சொன்னாங்க பிரதமர் அவர்கள் அவ்வளவு பெரிய மரியாதை ஐயாவின் மீது வைத்திருக்கும் போது ஐயாவும் அந்த மரியாதை வச்சிருக்கிறாங்க அதனால இதெல்லாம் கட்டுக்கதைகள் நான் பாஜக கூட்டணி இதனால பிரச்சனை என்பது

பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எந்த பிராந்திய கட்சிகளும் துண்டாட வேண்டும் என்கின்ற எண்ணம் கட்சிக்கு உதாரணத்துக்கு நான் பீகார் உங்களுக்கு நிதிஷ்குமார் அவர்களை விட அதிகமாக நாம சீட்டுகளை பெற்ற பிறகு கூட நிதிஷ்குமார் அவர்களை முதலமைச்சராக ஆக்கி உட்கார வச்சிருக்கோம் அதே போல மகாராஷ்டிரா மகாராஷ்டிரால தனி மெஜாரிட்டி வந்த பிறகும் கூட கூட்டையில் இருக்கக்கூடியவங்க துணை முதலமைச்சர்களாக இருக்கிறாங்க பாருங்க இவங்கெல்லாம் கூட்டணியில் அங்கமே கொடுக்கல திமுக திமுகவை பொறுத்தவரை அவங்க மைனாரிட்டியாக இருக்கும் பொழுது கூட கூட்டணியில் காங்கிரஸ் இடமில்லை அதனால் இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு திமுக அருகதை இல்லை நம்ம தனி மெஜாரிட்டியில் மகாராஷ்டிராவில் வந்தும் துணை முதலமைச்சர்கள் கூட்டணியில் இருக்கிறாங்கன்னா அதே போல பீகாரில் அதிகப்படியான சீட்டுகள் வந்தும் முதலமைச்சராக நாம இல்லை அதனால திமுக தயவு செய்து கூட்டணி பாடத்தை நமக்கு எடுக்க வேண்டாம் அது அன்பு அண்ணன் வீரமணி அவர்களுக்கு சொல்லிக்கிறேன் அவருடைய அரசியல் வேறு எங்க அரசியல் வேறு வயதுக்கு மரியாதை கொடுக்கணும் அதனால பிதற்றிக் கொண்டிருக்கின்றார் என்றுதான் சொல்லுங்க எதுங்கண்ணா எதுங்கண்ணா ரகுபதி அவர்கள் எல்லாம் யாரோ புரிஞ்சுக்கணுங்கன்னா தமிழ்நாட்டில் இந்து முன்னணி என்கின்ற அமைப்பு இருக்கு அந்த அமைப்பு எப்பொழுதுமே தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஐயா ராமகோபாலன் அவர்கள் காலத்திலிருந்து மிக மிக ஆக்ரோஷமாக இந்து மக்களுக்கு பேசக்கூடிய அமைப்பு அதே நேரத்தில் சிறுபான்மையை மக்கள் எங்கேயுமே போய் அவங்க எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தல இந்து மக்களுக்காக நிற்கிறாங்க இன்னைக்கு அந்த அமைப்பு எல்லோரோடு இணைந்து ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில் முருகர் மாநாடு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க பவன் கல்யாண் அவர்கள் தலைமை விருந்தினராக அந்த நிகழ்ச்சிக்கு வர்றாங்க அமைதியான வழியில மக்களை வர சொல்றாங்க மிக முக்கியமாக உயர் நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி இதை நடக்குது காவல்துறை அனுமதி மரத்து பிறகு உயர் நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி இதை பண்றாங்க அப்படி இருக்கும் பொழுது யாருக்கு இதனால் பிரச்சனை வருதுங்கன்னா முருகர் பேரை எடுத்தவுடன் எதற்காக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர்கள் பதற்றப்பட வேண்டும் எதற்காக ரகுபதி அவர்கள் கையில சட்டம் கையில வச்சிருக்கார் நீதிமன்றம் அனுமதி கொடுத்த பிறகு ரகுபதி அவர்கள் இது போன்று பேசினால் நீதிமன்ற அவமதிக்கிறான்னு தானே அர்த்தம் கையில சட்டத்துறையை வைத்துக்கொண்டு கொண்டு நீதிமன்ற அனுமதி வழங்கிய பிறகு ஏன்னா காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை என்ன சொன்னாங்க முருகர் மாநாடு நடந்தால் சட்டம் ஒழுங்கு ஏற்படும் நீதிமன்றம் அதற்கு ஒத்துக்கல பர்மிஷன் கொடுத்துட்டாங்க அதன் பிறகும் சட்டத்துறை அமைச்சர் பேசுறாங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பாகத்தான் நான் பார்க்கின்றேன் சட்டத்துறை அமைச்சரே இந்த மாதிரி பேசினாங்கன்னா சட்டம் தமிழ்நாட்டில் நிலையா இருக்கும் எப்படி நம்ம நம்புறதுங்கண்ணா நன்றி அண்ணா எனக்கு தெரியலீங்கன்னா இது சம்பந்தமாக ஆளுநருடைய பிஆர்ஓ ராஜ்பவனுடைய அதிகாரிகள் தான் பதில் சொல்லுங்கண்ணா அந்த ஃபைல் போச்சா எங்க இருக்கு காரணம் இதுதானா காரணம் வேற ஃபாலோ பண்ணிருக்காங்களா இது எல்லாம் ஆளுநர் மாளிகை தெளிவுபடுத்த முதலமைச்சர் குற்றச்சாட்டு வைத்த பிறகு ஆளுநருடைய மாளிகை அதிகாரிகள் நிச்சயமாக இதை தெளிவுபடுத்துவார் நம்புகின்றேன் தெரியாது பொறுத்தவரை சைப்ரஸ் நாட்டுக்கு சென்றிருக்கக்கூடிய முதல் இந்திய பிரதமராக பிரதமருடைய வருகை அமைந்திருக்கிறது சைப்ரஸ் நாட்டினுடைய பிரதமரே முதல் முறையாக விமான நிலையத்துக்கு வந்து வாசலுக்கு வந்து பிரதமரை பயணம் என்பது மீட்டிங் மீட்டிங் போறாங்க நடக்கக்கூடிய இந்தியா இல்லை என்றாலும் கூட சிறப்பு அழைப்பாளராக இந்தியாவை கூப்பிட்டு இருக்கிறாங்க கனடாவினுடைய பிரதமர் கூப்பிட்டு இந்த ஜி செவன் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மீட்டிங்கா நான் பாக்குறேங்கன்னா ஒரு பக்கம் ஈரான் ஈரால் ஈரா இஸ்ரேல் போர் சூழல் போய் கொண்டிருக்கிறது ரஷ்யா உக்ரைன் போர் நடந்து கொண்டிருக்கிறது அமெரிக்காவுக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் நம்ம பார்க்கறோம் லாஸ் ஏஞ்சலஸ் எல்லாம் அதனால இன்னைக்கு பிரதமருடைய நம்முடைய பிரதமருடைய வாதம் ஜி செவன் அமைப்புல மிக முக்கியமா இருக்கும் ஏன்னா நேற்று இந்த எஸ்சிஓங்கிற அமைப்பு இருக்கு பாகிஸ்தான் அதுல இருக்கிறாங்க இவங்கெல்லாம் சேர்ந்து அதை வேற மாதிரி மாத்த பாக்குறாங்க இஸ்லாம் வெர்சஸ் ஜூ அப்படிங்கிற மாதிரி மாத்த பாக்குறாங்க ஆனா பிரதமரை பொறுத்தவரை இரண்டு நாடுகளும் அமைதியா இருங்க பேச்சுவார்த்தை மூலமா போங்கன்னு அந்த எஸ்சிஓ கையெழுத்துல நம்ம கையெழுத்து போடலை ஏன்னா பாகிஸ்தான் உள்ளே இருந்து அது இஸ்லாம் வெர்சஸ் ஜூஸ்ன்னு மாத்துறாங்க ஆனால் நிச்சயமாக நம்முடைய பிரதமர்னுடைய வாதம் ஜி7 மாநாட்டில் கனடால முக்கியத்துவம் வாய்ந்த வாதமாக உலக தலைவர்களுக்கு இருக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கு. கூட்டத்தை அமைமை குறித்து கூட்டாய் ஆட்சி நான் தெளிவா புரிஞ்சிட்டதா? நான் ஒரு பிரஸ் மீட்ல சொல்றேன் தனிப்பட்ட கருத்து அதே நேரத்தில் கட்சியினுடைய தொண்டன் அமித்ஷா அவங்க சொல்றாங்க இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க நேத்தொன்னு சொல்றாங்க கூட்டணி ஆட்சியில தான் நாங்க பி எம் கே இடம்பெறுவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க அன்புமணி ராமதாஸ் அவங்க சொல்றாங்க தேமுதிக அவங்களும் அந்த கருத்தை வெளியே வைக்கிறாங்க அதனால இன்னைக்கு இது பேச வேண்டிய சப்ஜெக்ட் இல்லைங்கண்ணா எல்லா கட்சிகளும் வளர்ந்துருக்கிறாங்க எல்லா கட்சிகளும் உழைச்சிருக்கிறாங்க எல்லா கட்சிகளும் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று நினைக்கின்றாங்க அதனால யார் பேசுவதும் தவறு கிடையாது அதனால எல்லாமே பொறுத்திருங்க கரெக்டான நேரத்தில் சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசட்டும் அதுவரை பொறுமையாக இருக்கும் அதுக்குள்ள நான் போக விரும்பலிங்க என்ன எலெக்ஷன் சூடு வரல யாரும் அறிவிக்கல அதெல்லாம் சரியான நேரத்தில் வரும்பொழுது நம்முடைய தலைவர்கள் அதை அறிவிக்கட்டும் அதன் வரை காத்திருப்போம் பத்திரிகை நண்பர்கள் உங்களுடைய நேரத்தை கொடுத்து இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றிங்க ஈரோடு மாவட்டம் சிவகிரி பகுதியில் விலாங்காட்டு வலசு மேகர தோட்டம் அந்த பகுதியில் நாம் இன்னைக்கு வந்து போன செவ்வாய் அதே நேரத்துல நம்முடைய தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்து சொன்னோம் இன்னைக்கு ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் நான்கு ஆண்டுகள் முடிச்சு ரிப்போர்ட் கார்டு கொடுக்கட்டும் எத்தனை முடிச்சிருக்கேன் வாக்குறுதி ஒன்னு வாக்குறுதி அஞ்சு வாக்குறுதி ஒன்பது சொல்லட்டும் அதை விட்டு விட்டு பி டீம் ஏ டீம் எலெக்ஷன் நேரத்தில் பேசினாங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க ஓ அப்ப நீங்க வேலையே செய்யல மக்களை குழப்புவதற்காக இன்னும் நீங்க பி டீம் ஏ டீம் பேசுறீங்கன்னா மக்கள் நினைப்பாங்க ஆனா ஏன் ரொம்ப அரசியல் கேள்விக்குள்ள போலீன்னா நிறைய அரசியல் சாராத தலைவர்கள் நம்மளோட இருக்கிறேன் நான் ஒரு அரசியல் கேள்வி எடுத்து ஏதாச்சும் ஒருத்தர் அட்டாக் பண்ணும்போது இவங்களுக்கு அது அன்கம்ஃபர்டபுளா இருக்கும் அதனால இன்னொரு பிரெஸ் மீட்ல நம்ம நிறைய கேள்விகள் பேசுவாங்க நிலைப்பாடு முற்றிலும் மாறுபட்ட விளை நிலைப்பாடுங்கண்ணா ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நம்ம கொள்கை உங்களுக்கு தெரியும் டிவி கேவை பொறுத்த வரைக்கும் அவங்க கொள்கை தெரியும் தேர்தல் வர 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 எல்லா கட்சிகளும் இன்னும் தங்களுடைய கொள்கையை தான் போறாங்க அதனால் என்னை பொறுத்தவரை முதலிருந்து நான் சொல்வதுங்கன்னா ஒரு கூட்டணியும் பொருந்தக்கூடிய கூட்டணி பொருந்தா கூட்டணி இரண்டையும் நம்ம பார்க்கணும் கொள்கை எதிரி யாருன்னு நம்ம பார்க்கணும் டிவி கேவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து மேலே பிஜேபி எதிரி கீழே டிஎம்கே எதிரின்னு சொல்லி அவங்க அரசியல் பண்றாங்க